ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இருபத்தி ஆறு புத்தாண்டு பலனை பார்க்க இருக்கிறோம் கடகத்திற்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சூரியனுடைய ஆதிக்கத்தை பெறுகிறது. சூரியன் நமக்கு பணத்தையும் புகழையும் மதிப்பையும் குடும்ப வளர்ச்சியையும் குறிக்கக்கூடிய கிரகம். ஆனால் உழைப்பு, உத்தியோகம், பலம் இதில் எல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடியது இந்த வருடம். ஆனால் எப்படிப்பட்ட வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது அகம் சார்ந்த வளர்ச்சி, ஸ்மார்ட் ஒர்க்கு, மூளை உழைப்பு, முதல் போடாமல், அதாவது ஃபீல்டு ஒர்க்கு பண்ணாமல், ப்ரொடக்ஷனோ ட்ரேடிங்கோ பண்ணாமல் நாம் ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணி அடுத்தவங்களுடைய ரா மெட்டீரியலை வாங்கி நாம் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். அல்லது நம்ம மூளை உழைப்பு, அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய வேலைகள், இதில் எல்லாம் மகிழ்ச்சியை தரும், லாபத்தை தரும், ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். ஏனென்றால் இப்போ நமக்கு வந்து ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே அருள் உண்டு பொருள் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஒன்றை இழந்து தான் ஒன்றை பெற முடியும். அருள், ஆரோக்கியம், உறவு இதெல்லாம் நல்லா இருக்கும்போது பணப்பிரச்சனை இருக்குது, பணம் வந்து செழிப்பாக மாட்டேங்குது. ஆனால் பணம் செழிப்பாகும் பொழுது உறவுகள் பலவீனம் அடைகிறது. இது இயற்கையின் நியதி. அதே நேரத்தில் குருவை வைத்து பலன் சொல்லும்போது ஜூன் மாதம் வரைக்கும் நமக்கு செலவுகள் காத்து கொண்டிருக்கின்றன. அந்த செலவுகள் தர்ம வழியில் செய்யக்கூடிய செலவுகளாகவும் சுப செலவுகளாகவும் ஒரு நன்கொடை, இது ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட செலவுகளாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து அந்த மாதிரியான கவுன்சிலிங், கமிஷன் வகை கன்சல்டிங் பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா அது சார்ந்த விளம்பர செலவுகளையாவது பண்ண வேண்டி வரும். வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகளுக்கு நல்லா இருக்கு. மெயினாக ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறது. நிச்சயமாக வளர்ச்சியை கொடுக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தீர்வுக்கு வரும். பிப்ரவரிக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே சால்வ் ஆயிரும். நல்ல ஒருவருக்கொருவர் புரிதல் உண்டாகும். ஏற்கனவே பிரச்சனையில் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் போயிட்டு முடிகிற வரைக்கும், முடிகிற ஸ்டேஜில் இருக்குன்னா கண்டிப்பாக பிப்ரவரிக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை பார்ப்பதற்கு சௌரியமாக இருக்கும்.
மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு கல்வி, இதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பெண்களுக்கு அவங்களுடைய பணிகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது நல்ல ஒரு இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைகள், அதனால் வந்து ஒரு மகிழ்ச்சி. உறவுகள் சார்ந்த வகையில் நன்மைகளெல்லாம் உண்டாகும். ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். திருமண பந்தங்கள், திருமண குழந்தை பிறப்பு, இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆனால் ஜூன் வரைக்கும் கொஞ்சம் தடை இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய நேரம். ஜூன் மாதம் வரை முதலீடுகளை செய்து கொண்டு கடுமையாக ஒரு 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 பிரச்சனைக்கு தீர்வுக்கு இன்னொரு வழிகாட்டுதல் படி நடக்கிறது. அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் அலைச்சல் படுறது, ஆராய்ச்சி பண்ணுறது, இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும். ஆஃப்டர் ஜூன் வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஹெல்த்தி மூடுன்னு சொல்கிறது, ஹெல்த்தி மூடு, வெல்த்தி மூடு. நமக்கு ரொம்பவுமே அருள் சார்ந்த ஒரு ஈடுபாடுகள் உருவாகும். ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடுகள் உருவாகும். ஆன்மீகம் சார்ந்த தொழில் வகையறாக்களில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக புகழ் அபிவிருத்தியாகும். அதாவது வெளிநாடு வரைக்கும் கூட சென்று நம்முடைய திறமைகளை பரப்புவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு இதெல்லாமே நன்மை தரும். அடிப்படை வசதிகள் குறைவுபடாது. ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, ஒரு இடம் வாங்கினேன், அது வந்து பிரச்சனையில் இருக்குது, மூலதனம் பண்ணேன், அது பணம் மாட்டிடுச்சு, இதெல்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த ரிலீஸ் ஆகும். அதிலிருந்து நமக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கஷ்ட நஷ்டங்கள், கடன் தொல்லைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வழக்குகள் நடத்தி கொண்டு இருந்தது, அதன் மூலமாக செலவுகள் ஆகிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம், தீர்வு கிடைக்கும். ஆஃப்டர் ஜூன்லேருந்து ஃபுல்லி ரிலீஸ்டாக இருப்போம். மென்டலாகவும் ரிலீஸ்டாக இருப்போம், ஃபிசிக்கலாகவும் ரிலீஸ்டாக இருப்போம். இப்போ நீங்கள் பண்ணுறது மூளை உழைப்பு சார்ந்த பணிகளை பண்ணிங்கன்னா இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கமிஷன் வகை, கன்சல்டிங் வகை, படித்த விஷயத்தை இன்ஸ்டிடியூஷன் மூலமாக சொல்லித்தர்றது, இது மாதிரியான தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் தரும்.
Digital marketing, correspondence, management, marketing இது எல்லாமே சூட் ஆகும், நல்லாயிருக்கும். பேங்கிங் தொழிலில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும். பேங்கிங்கில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க ரொம்ப வேலை பளுனாலையும் அல்லது ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லை, வேலையில் சலிப்பை உண்டாக்குறாங்க, யாருமே வந்து நம்மளை ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, அலட்சிய போக்கோடு நடந்துக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பிப்ரவரியிலிருந்து ஜூனுக்குள்ளே இதெல்லாம் சில மாற்றங்கள் நடந்து தீரும். ஆஃப்டர் ஜூன் வந்து சுபகாரியங்கள் நடத்துகிறதாகட்டும், திருமண காரியங்கள், குழந்தை பிறப்பு, அனைத்து விதமான நன்மைகள் உண்டாகும். எப்போ நம்ம ஒரு பிரச்சனைகளை இருந்து விடுபடுறதுக்கு வழி கிடைக்குதோ அதிலிருந்தே நமக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்கும், மைண்டு ஸ்பிரி இருக்கும், மைண்டினுடைய ஒரு சுகம், மைண்டினுடைய ஒரு will power increase ஆகும்போது நமக்கு மகிழ்ச்சியை தரும், ஈடுபாட்டை தரும், மேலும் உத்வேகமாக உழைக்கக்கூடிய ஊக்கத்தை தரும். அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு திகழ்கிறது. அது அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஒரு பத்திரப்பதிவுகள் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன், கமிஷன் வகை, ஐடி லைனு, இதில் எல்லாம் இடமாற்றங்களை விரும்புகிறவங்களுக்கு ஆஃப்டர் ஜூன் கண்டிப்பாக கிடைச்சிடும். Change, place change, job change எல்லாமே கிடைக்கும். நம்முடைய ராசி என்பது குருவனுடைய நட்சத்திரமும் சனியினுடைய நட்சத்திரமும் புதனுடைய நட்சத்திரமும் கொண்டது. அப்போ இந்த புதன் வந்து நமக்கு எப்படிப்பட்ட கிரகம் அப்படின்னா, ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு நாம் வந்து பல இடங்களுக்கும் சென்று பலவிதமான தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த சனி வந்து பொதுஜன தொடர்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குரு வந்து நம்பிக்கை நாணயத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு. இத்தகைய கடகத்திற்கு இந்த வருடம் நல்ல ஒரு அமைப்பு. செலவுகள் இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு வரவுகள், மகிழ்ச்சி, பிரச்சனைகளிலிருந்து விடுபடுதல் நன்றாக உள்ளது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.